வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நடிகர் sarathkumar அவங்களோட மகள் varalakshmi அவங்களுக்கு இப்போது கிராண்டாக திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. varalakshmi அவங்களுக்கும் மும்பை சேர்ந்த பிஸ்னஸ் மேனான நிக்கோலஸ் சச்தேவ்ன்றவங்களுக்கும் மும்பையில் கிராண்டாக இந்த திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. varalakshmi அவங்களும் நிக்கோலஸ் அவங்களும் 15 வருடமாக நண்பர்களாக இருந்தாங்க. இப்போது பெற்றோரோட சம்மதத்தோட இந்த திருமணம் நடக்க போகிற தகவல் வெளியே இருக்குது. கூடிய விரைவில் இந்த வருட இறுதிக்குள்ளார எங்களுக்கு திருமணம் நடக்க போகுது அப்படின்ற தகவலும் அவங்களே வெளியிட்டிருக்காங்க. சமீபத்தில் தான் sarathkumar, Radhika, varalakshmi 3 பேருமே தங்களோட சொந்த ஊரில் கும்பாபிஷேகத்தில் கோவிலில் கலந்துருக்காங்க. அந்த புகைப்படங்களும் சமீபத்தில் வெளியான நிலையில் இப்போது இந்த திருமண நிச்சயதார்த்தமும் நடந்திருக்கு. varalakshmi sarathkumar, Nicholas இருவருக்குமே எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். பல பிரபலங்களுமே இப்போது இந்த ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.